யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம். யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம்.
காற்றானது
காற்றானது
தனக்கு இஷ்டமான இடத்திலே வீசுகிறது,
தனக்கு இஷ்டமான இடத்திலே வீசுகிறது,
அதன் சத்தத்தை கேட்கிறாய்,
அதன் சத்தத்தை கேட்கிறாய், ஆயிலும் அது இன்ன இடத்திலிருந்து வருகிறது என்றும் இன்ன இடத்திற்கு போகிறது என்றும் உனக்கு தெரியாது.
ஆகிலும் அது இன்ன இடத்திலிருந்து வருகிறது என்றும் இன்ன இடத்திற்கு போகிறது என்றும் உனக்கு தெரியாது. ஆவியினால் பிறந்தவன் எவனோ
ஆவினால் பிறந்தவன் எவனும் அப்படியே இருக்கிறான்.
அவனும்
இவன் தான் ஆவிக்குரியவன். என்னவா காற்று மாதிரி இருக்கிறானா? என்ன ஆண்டவர் சொல்ல விரும்புறாரு? ரெண்டு காரியத்தை மட்டும் சொல்றேன். ஒண்ணு, இந்த ரூம்ல காத்து இருக்கா? இருக்கா? எனக்கு கொஞ்சம் பிடிச்சு கொடுங்க பார்க்கலாம். பிடிச்சு கொடுங்களேன். இருக்கு இருக்குங்கிறீங்க, எங்கேயா இருக்கு? காட்டுங்க. Where is it? Where is it? அனுபவிக்க தான் முடியும், பார்க்க முடியாது. ஸ்டேஜில் வந்து எவனாவது டிராமா போட்டானா சிலுக்கு சிலுக்குன்னா நிறுத்து. நான் பார்க்க விரும்பலை, நான் அனுபவிக்க விரும்புகிறேன். ஆட்டோமேட்டிக்காக சபை சரியான ஆட்கள் அடையாளம் கண்டுக்கிட்டோம். ரெவரன், ரைட்டு, டாக்டர் அதெல்லாம் போட்டோன்னா கொஞ்சம் பத்திரமாவே இரு. ரைட்டா லெஃப்டான்னு நமக்கு தெரியாது. நேற்று ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். அவர் பேசும்போது பாஸ்டர் பாஸ்டர் நான் சொன்ன நிறுத்து, நான் உனக்கு பாஸ்டரா? மோகன் உங்களுக்கு பாஸ்டர். அவர் போய் நாகர்கோயிலில் போய் பாஸ்டர் மோகன் சொன்னால் நான் அடிப்பேன். அவர் பஹ்ரைனில் ஐபிசி சர்ச்சு பாஸ்டர் சேர்மனாகவே இருக்கலாம், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நல்லா கவனிங்க. நாகர்கோயிலில் நான் வேற ஒரு சபை பண்ணால் அந்த சபையில் இருக்கிறது தான் எனக்கு பாஸ்டர், இவர் உங்களுக்கு பாஸ்டர். அவர் அண்ணா இனிமே நீ பாஸ்டர் மோகன் கூப்பிடுங்க, நீ எனக்கு பாஸ்டரா? இதை விட மோசம் தமிழ்நாட்டில் பாஸ்டர் அம்மான்னு கூப்பிடு, இல்லைன்னு அடி விழுந்துரும். எனக்கு ஒரு அம்மா இருக்கிறாங்க அம்மா. நல்லா கவனிங்க, நம்ம எங்கேயோ தப்பு பண்றோம். Pastor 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 எங்கேருந்து படிச்சீங்க? பாஸ்டர் அந்த சபைக்கு பாஸ்டர், அந்த ஆட்களுக்கு பாஸ்டர், அந்த ஆடுகளுக்கு பாஸ்டர். எனக்கு பாஸ்டர் இல்லை, எனக்கு ஒரு பாஸ்டர் இருக்கிறாரு. எங்க சபையில் நான் பாஸ்டரா இருக்கேன். எங்க இருக்க சிலர் டாக்டர்னே கையெழுத்து போடுறான்.
ஊழியக்காரன் டாக்டர்னு கையெழுத்து போடுறான், லெட்டர் இருக்குது என்கிட்ட, ப்ரூஃப் இருக்குது. என் பேங்கு செக்கில் டாக்டர்னு கையெழுத்து போட்டுட்டு பார்க்கட்டும். பேங்க்ல சொல்லுவான் இவரை தெரியாது எங்களுக்கு, பேரை மட்டும்தான் தெரியும். பக்கத்தில் சொல்லுங்க, யாராவது பேர் கேட்டா பேர் சொல்லு, உன் பதவியை சொல்லாத. அது பாஸ்டராக இருந்தாலும் சரி தான், அப்போஸ்டலராக இருந்தாலும் சரி தான், டாக்டராக இருந்தாலும் சரி தான், யாராக இருந்தாலும் சரி தான். உங்கள் பேர் என்ன? Pastor zone sir. Head, நான் பாஸ்டர் மீட்டிங்கில் பேசுவேன், இன்னொரு தடவை பாஸ்டர்னு சொன்னால் அடிச்சு விடுவேன். உங்கள் சபையில் போய் சொல்லி நீ பாஸ்டர் தான், உன் பையக்காரன் நீ பாஸ்டர் தான் சொல்லணும். சிலர் வீட்டுக்குள்ளேயே பாஸ்டர் ஒய்ஃப், பாஸ்டர் பார்க்குறீங்களா? அடியான் புருஷன்டி. பக்கத்துல இருந்து கையை பிடிச்சுக்கலுங்க, எங்கேயோ தப்பு பண்றோம். புருஷன்னு டார்லிங்னு கூடு, ஹானின்னு கூடு, எதையாவது கூப்பிடு. நீ பதவி என்ன சொல்லி கேட்கறது? உங்க வீட்டுக்காரரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இன்ஸ்பெக்டர்னு வைங்க, வீட்டுக்குள்ள வந்தோன்னே இன்ஸ்பெக்டர் சொல்லுவீங்களா? சொல்லுங்க, சொல்ல மாட்டீங்களா? அப்ப ஆவிக்குரியவன் எல்லாத்தையும் ஒழுங்கா நிதானிக்கணும்ல. காற்று மாதிரி தான் இருக்கு ஆவிக்குரியவன். அவனுக்கு பதவியும் பட்டமும் ஒரு பெரிய குறி அல்ல. என் புஸ்தகத்துலலாம் பாருங்க, அகஸ்டின் ஜெபக்குமார்னு இருக்கும். ஏதோ கவர்மெண்ட்காரனுக்காக எங்கள் ஆளுங்க ரெவரண்ட்லாம் சேர்த்து விட்றாங்க. ரெவரண்டுக்கு எனக்கு பிடிக்காத ஒன்று, என்னை டாக்டர்னு வேற போட்டுருவான் சிலர். ஏன்னா டி அகஸ்டின் டின்னா எங்கள் அப்பா பேர் டேவிட், இவன் நினச்சிக்கிட்டான் டாக்டர் தான் ஆறு விட்டாங்க போலன்னு. நான் டாக்டர்லாம் கிடையாது, நான் கம்பவுண்டரே கிடையாதுயா. Hallelujah. I am an ordinary Augustine Jebakumar. Simple. பட்டம் பதவியும் ஒரு நாளும் கூட வராது. நான் செய்த கிரியைகளே என்னோடு கூட வரும். ஹல்லேலூயா. திரண்டாஸ்தி உயர்ந்த கல்வி செல்வாக்குகள் மிக இருப்பினும், திரண்ட ஆஸ்தி உயர்ந்த கல்வி செல்வாக்குகள் மிக இருப்பினும், குருசை நோக்கி பார்க்க எனக்கு, குருசை நோக்கி பார்க்க எனக்கு உரிய பெருமைகள் யாவும் அற்பமே, உரிய பெருமைகள் யாவும் அற்பமே. விந்தை கீறு சுராஜா உந்தன் சிலுவையின் மேன்மை, உந்தன் சிலுவையின் மேன்மை. மறுபடியும் பாடலாமா? திரண்ட ஆஸ்தி உயர்ந்த கல்வி செல்வாக்குகள் மிக இருப்பினும், திரண்ட ஆஸ்தி உயர்ந்த கல்வி குருசை நோக்கி பார்க்க எனக்கு, குருசை நோக்கி பார்க்க எனக்கு உரிய பெருமைகள் யாவும் அற்பமே, உரிய பெருமைகள் யாவும் அற்பமே. விந்தை கிறிஸ்தே சுராஜா உந்தன் சிலுவையின் மேன்மை, உந்தன் சிலுவையின் மேன்மை.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.